வீரத்தின் சமன்பாடு. நாள் முழுதும் மேகத்துடன் போர் புரிந்து களைத்த கதிரவன் இளைப்பாறச் செல்ல ஒளி மங்கி இருளின் ஆட்சி துவங்குகையில் வைகலானும் நிலவனும் பாரியின் மாளிகையை சென்றடைந்தனர். கொடியூரில் பறம்பின் தகவல் வலைப்பின்னல்கள் அதிகாலையிலிருந்து அதிர்ந்து கொண்டே இருந்தன. தகவல் பரிமாற்றத்தில் குழப்பங்கள் ஏற்படக்கூடாதென்று வாரியன் ஒவ்வொரு நாழிகைக்கும் ஒரு தகவலை அனுப்பினார். மேலும் 10 ஊர்க்காரர்களை ஆயத்தமாய் இருக்குமாறும் சேரப்படை வரத் துவங்கியவுடன் தெரிவிக்குமாறும் காடக்குடியினரிடம் கூறியிருந்தார். கோடர்கள், குறும்பர்கள், சோழர்கள் போன்ற பழங்குடியினருக்கு தகவல்கள் பறந்தன. போருக்கு தேவையான ஆயுதங்களை திரட்டுவதில் தலையாயவர் வாரியன். மனதில் போர் நடத்தி நனவில் போருக்கு வகை செய்பவர். வைகலானும் நிலவனும் மாளிகைக்குள் நுழைய இருவரையும் கண்ட மகிழ்ச்சியில் பாரி, வாரியன், முடியன் என மூவரும் வேகமாக எழுந்து வந்தனர். வைகலானை கட்டிக்கொள்ள வாரியன் இரு கைகளை விரித்தவாறு வேகமாக முன்னே வந்தான். இதிலிருந்தே முத்திரமலை போரை எண்ணி இரவு முழுவதும் இவர்கள் அடைந்த துயரத்தை வைகலான் புரிந்து கொண்டார். கனப்பொழுதில் இடையில் புகுந்த நிலவன் வாரியனை கட்டிக்கொள்ள அனைவரும் வாய்விட்டு சிரித்தனர். பாரி வைகலானை அணைத்து கொண்டான். சிறுவன் பயன்பட்டானா என கேட்டார் வாரியன். சிறப்பாக போரிட்டான். கால் பனை உயரத்தில் யானையை போன்றிருந்த ஒருவனை நொடியில் வீழ்த்தினான். திகைத்து போனேன் நான் என்றார் வைகலான். இன்னும் உயரம் என்றான் நிலவன். ஒரு பனை உயரம் இருப்பான், போதுமா என்று கூறி வைகலான் சிரிக்க மீண்டும் அனைவரும் சிரித்தனர். இதற்கு முன் இப்படிப்பட்ட அதிவேகமான தாக்குதலை பாரி காடறியும் பயிற்சியில் ஒரு புலியை வீழ்த்திய போது கண்டேன் என்றார் வைகலான். அதன் பின்னர் முத்திரமலையில் நடந்தவற்றை வைகலான் விரிவாக கூறிவிட்டு சேரப்படை பற்றிய அவனது எதிர்பார்ப்புகளையும் கூறினார். சிறிது யோசித்த வாரியன், சேரன் மீண்டும் மலைகளை கைப்பற்ற முயற்சிக்க மாட்டான், எனினும் ஆயத்தமாக இருப்பதில் தவறில்லை என்றார். ஒருவேளை சேரனின் முழு படையும் வந்த பின்னர் மலையின் மீது தாக்குதலை துவங்கினால் மலைகளை காக்க நமது வீரர்கள் அங்கேயே இருக்க வேண்டியதில்லை. மலையை காப்பாற்ற நாம் அங்கு சென்று போரிட வேண்டியதும் இல்லை. அது அவனுக்கு சாதகமாகிவிடும். மலை மீதுள்ள வீரர்கள் முடிந்த வரையில் சேதத்தை விளைவித்துவிட்டு மலையின் பின்புறத்தில் இறங்கிவிடலாம். சேரப்படையை மலைகளுக்கு உள்ளிழுத்து அழித்தொழிப்பது எளிது என்றான் பாரி. முத்திரமலையில் இருக்கும் வீரர்களுக்கு தகவல் அனுப்பிவிடுகிறேன் என்றார் வாரியன். நமது வீரர்கள் மலையின் பின்புறத்தில் இறங்கி செல்வதை தடுக்க முத்திரமலையை சேர வீரர்கள் முற்றுகையிட்டால் அவர்களுக்கு உதவ சருகுமலை குன்றில் நமது வீரர்கள் மறைந்திருக்க வேண்டும் என்றார் வைகலான். எப்படியெனினும் அந்த மூன்று மலைகளுக்கிடையில் போர் முடியும். முத்திரமலையும் புலிகரடும் நம்மிடம் இருப்பது நமக்கு சாதகம் என்றார் வாரியன்.
பேசுவதை நிறுத்திய அனைவரும் சற்று சிந்தித்த அந்த இடைவெளியில் நிலவன் மெதுவாக கேட்டான். பாரி எப்படி புலியை வீழ்த்தினான்? இதை கேட்ட அனைவரும் வாய்விட்டு சிரித்தனர். நிலவனும் சிறிது வெட்கத்துடன் சிரித்தான். அனைவரும் போரை குறித்து எண்ணியிருக்க நிலவனின் மனம் பாரியின் ஆற்றலை அறிய புலியிடம் சிக்கியிருப்பதை எண்ணி சிரித்தனர். உனக்கு நான் பின்னர் கூறுகிறேன் என்றார் வாரியன் சிரிப்பினூடே. சிரிப்பொலி அடங்கியதும் நிலவனின் தோளை பற்றிய வைகலான், நிலவா, பறம்பில் கதைகளுக்கு பஞ்சமில்லை. உணவுகளை சேகரிக்க காட்டிற்கு செல்கையில் அன்றாடம் நாம் விலங்குகளை எதிர்கொள்கிறோம். விலங்கு கூட்டத்திடம் தனியாக மாட்டி நம் குடியினர் 2 நாட்கள் மரத்தின் மேல் அமர்ந்திருந்த கதையும் உண்டு. பாரி புலியை கனப்பொழுதில் வீழ்த்தியது போன்ற வீரக்கதைகளும் உண்டு. கதைகளே குடிகளின் அழியா செல்வங்கள். வீரத்தை காலங்கடந்தும் பறைசாற்றும் கருவிகள். இந்த கதைகளே நமது பிள்ளைகளின் நினைவில் பதிந்து துணிவை வளர்க்கிறது. நீ அவனை வீழ்த்திய விதத்தை என் வாழ்நாள் முழுதும் அனைவரிடமும் கூறுவேன் என்றார். சிறிய இடைவெளிக்கு பின்னர் பாரி புலியை சில நொடிகளில் வீழ்த்தியது வேகத்தின் உச்சம். அவன் நடத்திய மாயம். இயற்கையின் சமன்பாடுகள் நொடித்து போன தருணம் என கூறிய வைகலான் தொடர்ந்தார். பாரியுடன் நான் காடறிய சென்றிருக்கையில் மழை நின்ற ஒரு நாள் காலையில் உணவு சமைக்க கற்களையும் விறகுகளையும் எடுத்து வருமாறு பாரியிடம் கூறினேன். அவனை தொடர்ந்து நானும் சென்றேன். குகையை விட்டு வெளியே வந்த பாரி காடு முழுதும் மழை நீரால் நனைந்து ஈரமாயிருக்க காய்ந்த சுள்ளிகள் எங்கு கிடைக்கும் என்று யோசித்தான். சிறிது தூரம் நடந்தவன் கரட்டின் அடியில் சில மான்கள் நிற்பதையும் அந்த இடத்தில் ஒரு பெண்மான் 3 கன்றுகளை ஈன்றிருந்ததையும் கவனித்தான். தாய்மான் கன்றுகளின் உடல்களை வாஞ்சையுடன் நாவால் துடைத்து எழுப்பிக் கொண்டிருக்க கன்றுகள் தடுமாறி விழுந்து கொண்டிருந்தது. பாரிக்கு தனது தாயின் நினைவு வந்தது. மான் கன்றுகளை கண்டு மகிழ்ந்தவன் வலப்புறத்தில் இருந்த சிறிய மேட்டிலேறி உணவு தயாரிக்கும் அடுப்பிற்காக 3 பெரிய கற்களை கீழே அமர்ந்து எடுத்தான். அப்போது மெல்லிய அசைவை உணர்ந்த பாரி வலப்புறம் திரும்ப இளவயது புலி ஒன்று மான்களை பார்த்தபடி நின்றது. மழையின் காரணமாக சரியான இரை கிடைக்காமல் சுற்றி அலைந்துவிட்டு வந்து சேர்ந்திருந்தது. மெதுவாக திரும்பி அருகில் இருந்த பாரியை பார்த்தது. மேட்டின் இடப்புறத்தில் இருந்த பள்ளத்தில் குதித்து தப்பினால் புலி மான் கன்றுகளை நோக்கி சென்றுவிடும் என்று பாரி எண்ணினான். அதனால் ஓடாமல் நின்றான். ஒரு கணம் பாரியும் புலியும் ஒருவரை ஒருவர் பார்த்தபடி உறைந்து நிற்க பாரியின் குருதியில் கலந்திருந்த வேட்டை அணுக்கள் கண் விழித்தன.
புத்தி எழுந்து நின்று தலை சிலிர்த்தது. நரம்புகள் புடைத்து முறுக்கேறின. உடலில் குருதி காட்டாறு போல சீறிக்கொண்டு ஓடத் துவங்கியது. காலம் காலமாக காடுகளையும் விலங்குகளையும் அடக்கி ஆண்ட வம்சாவளியின் உடலில் ஊறியிருந்த வேட்டையாடும் உணர்வு உடலை இறுக செய்தது. அனைத்து புலன்களும் ஒன்று குவிந்தன. பார்த்து கொண்டிருந்த நான்கு கண்களிலும் பயம் இல்லை, பகைக்கான மதிப்பும் இல்லை. இரண்டு மூலைகளிலும் எப்படி வேட்டையை நடத்துவது என்ற நினைவுகள் ஓடின. மேடான இடத்தில் இருப்பது தனக்கு சாதகமானது. புலியின் வேகம் குறையும் என்று பாரியின் மனது கணித்தது. கல்லை பற்றியிருந்த பாரியின் வலக்கை மிக மெதுவாக பின்னோக்கி நகர்ந்தது. மான் கன்றுகளை பார்த்தவாறே மேட்டின் இடப்புறமாக வந்த வைகலான் வலப்புறத்தில் இருந்த புலியை கண்டதும் பேரதிர்ச்சிக்கு உள்ளானான். நடுவில் பாரி இருப்பதையும் அவனை தாண்டி புலி இருப்பதையும் பார்த்த வைகலானின் மனம் பதறியது. தனது இடுப்பில் சொருகியிருந்த கட்டாரியை இறுக பற்றினான். ஒரு கணம் அசையாமல் நின்றவன் அதன் பார்வையில் படுமாறு அதை நோக்கி சென்றால் புலி தன்னை நோக்கி வரும் என்றெண்ணி புலியை நோக்கி பாய்ந்தான். கண்களை நகர்த்தி மானையும் வைகலானையும் கவனித்த புலி அருகாமையில் இருந்த பாரியின் மேல் பாய்ந்தது. புலியை விட வேகமாக பாரி வலப்புறம் நகர்ந்தான். அதே கணத்தில் வலக்கையில் பிடித்திருந்த பாறையினால் அதிவேகமாக புலியின் முகத்தில் அடிக்க புலி விலகி போய் விழுந்தது. புலியின் முகம் கிழிந்து குருதி தெறித்தது. பாரியினுடைய வலக்கையின் முழு வேகத்தினாலான வீச்சு சிறு மரங்களை அடியோடு பெயர்க்கக்கூடியது. பெருமரங்களின் கிளைகளை ஒடித்து எறியக்கூடியது. அதே வேகத்தில் பாரி எழுகையில் வலது கை இடையில் சொருகியிருந்த சங்கத்தை உருவி இருந்தது. அடிபட்டு விழுந்த புலி கலங்கிய நிலையில் எழ முயல புலியின் உடல் மேல் தாவி அமர்ந்த பாரி அதன் தலையை கீழே அழுத்தி கையிலிருந்த கத்தியை காதில் சொருகி தன் உள்ளங்கையினால் ஓங்கி அடிக்க முழு கத்தியும் புலியின் மூளையை கிழித்து உள்ளிறங்கியது. பாரி எழுந்து கொள்ள தலையை ஆட்டியவாறு தள்ளாடி எழுந்த புலி மீண்டும் கீழே விழுந்தது. வைகலான் உறைந்து போய் நிற்க மான் கன்றுகள் எழுந்து நடப்பதை பார்த்தவாறு நின்றான் பாரி. வைகலான் கதையை கூறி முடிக்க, புலியை வீழ்த்துவது அவ்வளவு எளிதா என்றான் நிலவன். புலி முன்னங்காலால் ஓங்கி அறைந்தால் நமது கழுத்து ஒடிந்துவிடும். அத்தகைய ஆற்றலுடையது. அதை அவ்வளவு எளிதாக விவேகத்துடன் வீழ்த்தியதுதான் வீரம். அதனால்தான் காலம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. சூழலை கணிப்பதும் கணித்த வேகத்தில் செயலாற்றுவதுமே வேட்டையின் விதி. எளிதான வீரம் நிகழ்வாகிறது. சாத்தியமில்லாத ஒன்றை சாதிப்பது பெருங்கதை ஆகிறது. காலத்தின் தழும்பாய் மனதில் நிற்கிறது. அப்போது மாளிகையினுள் ஒரு பறம்பு வீரன் வந்து நிற்க, சொல் என்றான் வாரியன்.
வைகலானின் மனைவியும் மூத்த மகனும் வந்துள்ளனர். விளையாட சென்ற வைகலானின் இரு இளைய மகன்கள் இன்னும் குடிலுக்கு திரும்பவில்லை என்று கூறுகின்றனர். இருட்டிவிட்டதே என்ற வைகலான், சரி நாளை காலை வருகிறேன் என்று புறப்பட்டார். பாரி, நீயும் சென்று பார்த்துவிட்டு தகவல் கூறு என்றான் முடியனிடம். அடுத்த 5 நாழிகைகள் கடந்து செல்ல கொடியூர் முழுதும் தேடியாயிற்று. சிறுவர்கள் இன்னும் கிடைக்கவில்லை என தகவல் அனுப்பினான் முடியன். லேசான பதட்டம் தொற்றிக்கொள்ள பாரி நிலவனுடன் கொடியூரின் நடுப்பகுதியை சென்றடைகையில் காவல் வீரர்கள் கூடியிருந்தனர். அனைவரது முகங்களிலும் குழப்பம் தென்பட்டது. எங்கு சென்றிருப்பார்கள்? வழி தவறிவிட்டனரா என துயரமடைந்தனர். பந்தங்களை கொளுத்தி தேடலை துவங்குங்கள். அனைத்து திசைகளிலும் பிரிந்து செல்லுங்கள். காலையில் சூரியன் உதிக்கையில் திரும்புவோம் என்றான் பாரி. மலைகளிலும் காடுகளிலும் தேடுதல் வேட்டை இரவு முழுதும் நீண்டது. காடெங்கும் தீப்பூச்சிகள் அலைவது போல் பறம்பின் காடுகளில் தீயின் கண்கள் இரவு முழுவதும் பிள்ளைகளை தேடின. சிறுவர்கள் களைப்பில் உறங்குமிடம், விலங்குகளுக்கு அஞ்சி ஒளிந்து கொள்ளும் குகைகள் என அனைத்து இடங்களிலும் தேடினார்கள். சூரியன் உதிக்க சில நாழிகைகள் இருக்கையில் திரும்ப துவங்கினர். ஏதாவது ஒரு குழு சிறுவர்களை கண்டுபிடித்திருப்பர் என்ற திடமான நம்பிக்கையுடன் ஊரின் நடுப்பகுதியை அடைந்தனர். ஆனால் எந்த குழுவும் சிறுவர்களை கண்டுபிடிக்காததை அறிந்ததும் மனங்களை கலவரமும் சோகமும் தாக்கியது. தகவலை எதிர்நோக்கி காத்திருந்த வைகலானுடைய துணைவியின் கதறல் கேட்பவர்களை நொறுக்கியது. கொடியூரின் மற்ற பெண்கள் அவளை தேற்ற முயற்சித்தாலும் அவர்களாலும் பெருகும் கண்ணீரை கட்டுப்படுத்த இயலவில்லை. பெண்களின் கண்ணீர் வீட்டின் மகிழ்வை குலைக்கக்கூடியது. ஆண்களின் கண்ணீர் வீட்டையே குலைக்கக்கூடியது. வைகலானின் கண்ணீரோ பறம்பையே உலுக்கக்கூடியது. ஆனால் வைகலான் இறுகியிருந்தார். 2 நாழிகையில் ஒன்று கூடுவோம், மீண்டும் தேடுதல் தொடங்கும் என கூறிவிட்டு பாரி மாளிகைக்கு திரும்பினான். ஒரு சிறுவனாக இருளில் வழி தவறினால் எங்கு செல்வோம் என்று பாரி யோசித்துக் கொண்டிருந்தான். வைகலானுக்கு மகன்களை காணாத துயரத்தை விட இதனால் பறம்பின் போர் ஆயத்தங்கள் பாதிக்குமே என்ற துயரம் அதிகம் பாதித்தது. சற்று நேரத்தில் பரம்பினர்கள் ஒன்று சேர்ந்ததும் பாரி தேடுபவர்களை 4 குழுவாக பிரித்தான். பாரி ஒரு குழுவையும், வைகலான் ஒரு குழுவையும், வாரியன் ஒரு குழுவையும், முடியன் ஒரு குழுவையும் வழிநடத்த இன்று நள்ளிரவு மீண்டும் ஒன்று கூடுவோம் என்றான் பாரி. அனைவரும் ஆளுக்கொரு திசையில் தேடுதலை துவங்கினர். 2 மகன்களும் ஒன்றாக சென்றிருந்தால் உறுதியாக தங்களை காத்து கொண்டிருப்பர் என எண்ணினார்கள். குல ஆசானின் மகன்களை காணவில்லை என்ற தகவல் பக்கத்து ஊர்களுக்கு பரவ அருகாமையில் இருந்த வீரர்கள் பதட்டத்துடன் கொடியூர் வந்து சேர்ந்தனர். ஏற்கனவே 4 குழுக்களாக பிரிந்து தேடுதல் நடைபெறுவதை கேட்டு அறிந்ததும் ஆளுக்கொரு திசையில் தேட புறப்பட்டனர்.
மீண்டும் தேடுதல் தொடங்க வைகலானின் மகன்களை திரும்ப அழைத்துச் செல்லும் நபராக தான் இருக்க வேண்டும் என ஒவ்வொரு பறம்பு வீரனும் சிறிய இடைவெளியை கூட தவறவிடாமல் தேடினான். குல ஆசானின் மகன்களை தேடி பறம்பே காடுகளில் அலைந்து கொண்டிருக்க பறம்பின் வளத்தை தேடி சேரனின் காலாட்படை முத்திரக்காட்டை நெருங்கியது. சேரனின் படையை துணை தளபதி சுகேசன் தலைமை தாங்கி நடத்தி வந்தான். சேரப்படையின் வசமாயிருக்கும் முத்திரமலைக்கும் புலிக்கரடிற்கும் இடையே சேரப்படையினை நிறுத்தவும் அதற்கு பின்னால் கூடாரங்களை அமைக்கவும் செம்மாஞ்சேரல் உத்தரவிட்டிருந்தான். ஏராளமான காலாட்படையினர் வந்து கொண்டிருக்க எண்ணற்ற மாட்டு வண்டிகள் பொருட்களை சுமந்து வந்தன. நடுவிலிருந்த 3 குதிரைகளில் ஒன்றில் சுகேசன் அமர்ந்திருந்தான். தொலைவில் வரும்போது இரண்டு மலைகளுக்கு நடுவில் சமவெளி இல்லாமல் மலை தொடர்ச்சியாக இருந்ததைக் கண்டு திடுக்கிட்டான். பாதை தவறிவிட்டோமா என குழப்பம் ஏற்பட அவனுடன் வந்த வீரர்களும் அதே மனநிலையில் இருந்தனர். இரண்டு மலைகளுக்கும் இடையில் மூங்கில் காடுகளால் வரப்பை ஏற்படுத்தியவாறு அரும்பு அரும்பாய் இணைந்திருந்தன. மேலும் நெருங்குகையில் கண்கள் விரிய சுகேசனின் மனதில் பேரிடி இறங்கியது. உள்ளம் கொதித்து உடல் நடுங்கியது. அதிர்ந்த வீரர்கள் சலசலவென பேச்சொலியை எழுப்ப சுகேசன் பதட்டத்துடன் குதிரையை வேகமாகச் செலுத்தி நெருங்கினான். ஒரு கணம் மூச்சே நின்றுவிடும் போலிருந்தது. மலையை வசப்படுத்த அனுப்பப்பட்டிருந்த 2000 வீரர்களின் உடல்கள் இரண்டு மலைகளுக்கு இடையே சேரப்படை நுழைவதாயிருந்த சமவெளியை மறித்து குவிக்கப்பட்டிருந்தன. மகன்கள் கிடைத்து விடுவார்கள் என்ற நம்பிக்கை வைகலானுக்கு இருந்தாலும் மனம் கலங்கியது. பிள்ளைகள் குடிலில் நலமாக இருப்பார்கள் என்ற நம்பிக்கையில் அவர்களை பிரிந்து ஒரு தந்தையால் காலம் கடத்திவிட இயலும். ஆனால் பிள்ளைகள் நிலையை அறியாது ஒரு கணத்தை கடத்துவதும் ரணமாய் இருந்தது. ரணமிகுந்த யுகங்களாக நொடிகள் ஊர்ந்தன. தந்தை உயிருடன் இருக்கையில் மகனை இழப்பது வாழ்வின் சாபம். கொடுமையிலும் கொடுமையான நிகழ்வு. அத்தகைய நிகழ்வு தங்களது குல ஆசானுக்கு நிகழ்ந்து விடுமோ என்ற பறம்பு வீரர்கள் மனம் கலங்கினர். கொடியூரை துயரம் மழை மேகமாய் சூழ்ந்திருந்தது. பெண்களின் கண்களில் கண்ணீர் மழையாய் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருந்தது. மலை போல் குவிக்கப்பட்டிருந்த சேர வீரர்களின் உடல்களை பார்த்த சுகேசன் அதிர்ந்து போனான். மலை போல் குவிக்கப்பட்டிருந்த சேர வீரர்களின் உடல்களை பார்த்த சுகேசன் அதிர்ந்து போனான். மலைகளின் மேல் பறம்பு வீரர்களை இருப்பதை கவனித்ததும் குதிரையை மெதுவாக முத்திரமலையை நோக்கி செலுத்தினான். மலை சரிவு முழுவதையும் கருங்குருதியால் மெழுகியிருப்பதை கண்டதும் நடந்ததை புரிந்து கொண்டான். ஒரு கணம் யோசித்தவன் அவனுடன் இருந்த குதிரை வீரனை அழைத்தான்.
உடனடியாக சேர மன்னரிடம் செல். நான் கூறும் தகவலை வேறெவரும் அறியக்கூடாது என்றவன் தொடர்ந்து, முத்திரமலையும் புலிக்கரடும் பறம்பு வீரர்களின் வசத்தில் உள்ளன. மலைகளை வசப்படுத்த நடைபெற்ற போரில் நமது முழு படையையும் முற்றிலுமாக அழிக்கப்பட்டுள்ளது. பறம்பு வீரர்கள் நமது வீரர்களின் உடல்களை இரண்டு மலைகளுக்கிடையே இருக்கும் சமவெளியை மறித்தவாறு ஒரு எச்சரிக்கையாக குவித்து வைத்துள்ளனர். சேர வீரர்களின் உடல்களை அப்புறப்படுத்திவிட்டு கூடாரங்களை இரு மலைகளில் இருந்து விலகி சமவெளியில் அமைக்கவிருக்கிறேன் என்று தகவல் கூறு என்றதும் வீரன் உடனடியாக புறப்பட்டு சென்றான். நாளையிலிருந்து சேரப்படைகள் வர இருக்கையில் இங்கு குவிந்துள்ள உடல்கள் படையின் மன உறுதியை குலைத்துவிடும். ஆரம்பமே நல் நிமித்தமாய் இராது என்றெண்ணிய சுகேசன் வீரர்களை அழைத்து உடல்களை அப்புறப்படுத்த துவங்கினான். அவனின் ஒவ்வொரு அசைவும் முத்திரமலையிலிருந்து கவனிக்கப்பட்டன. மலையிலிருந்து பறவைகளின் ஒலிகள் சிறகு முளைத்து பறந்து கொண்டிருந்தன. கொடியூரில் அனைத்து குழுக்களில் சென்றிருந்தவர்களும் நள்ளிரவில் திரும்பி வந்தார்கள். எந்த குழுவாலும் சிறுவர்களை கண்டறிய இயலவில்லை என்பதை அறிந்தவுடன் மீண்டும் மனம் துவண்டு போனார்கள். இனி பிள்ளைகளின் இரத்த சுவடுகளையும் உடலின் மிச்சங்களையுமே தேட வேண்டுமோ என்று சிலர் கலக்கம் அடைந்தனர். அடுத்து என்ன செய்யலாம் என அனைவரும் சிந்திக்கையில் ஏற்கனவே துவண்டிருந்த வைகலானுக்கு அடுத்த இடி இறங்கியது. பிள்ளைகளை தேடி சென்ற வைகலானின் மூத்த மகனும் திரும்பவில்லை என்று. கீழ்திசைக்கு சென்ற வீரர்களுடன் அவன் சென்றிருந்தான். அந்த பகுதியில்தான் ஏதோ ஆபத்து இருக்கின்றதென முடிவு செய்தார்கள். ஒருவேளை மற்ற இரு சிறுவர்களை அழைத்து வர இயலாத நிலையில் மூத்த மகன் பரம்பினரை எதிர்பார்த்து அங்கேயே தங்கியிருப்பானோ என்றும் தோன்றியது. கீழ்திசைக்கு உடனடியாக சென்று நடந்ததை கண்டறிய அனைவரின் மனங்களும் துடிக்கையில் அங்கு வந்த காடைக்குடி வீரன் சேரப்படை மதியம் வர துவங்கிவிட்டது என்ற தகவலை தெரிவிக்க அங்கு அமைதி சூழ்ந்தது. சில கணங்களுக்கு பின்னர் முடியன், 2 நாழிகைகளுக்கு பின்னர் மீண்டும் அனைவரும் கீழ்திசை நோக்கி செல்லலாம் என்றான். உடனடியாக மறுத்த வைகலான், இல்லை, நாளை பெரும் படையுடன் வரும் சேரன் நமது காடுகளுக்குள் நுழைய துவங்கினால் நாம் இங்கிருந்து புறப்பட தாமதமாகிவிடும். எனவே சில வீரர்கள் என் மகன்களை தேடி போகட்டும். கொற்றவை குருதியாட்டு விழாவை துவங்கிவிட்டு நாம் முத்திரமலைக்கு செல்லலாம் என கூற அனைவரும் திகைத்து போயினர். வாரியன் பேச துவங்கினார். இரண்டுமே சரியான முடிவல்ல. பிள்ளைகளை தேடவும் மனம் கலங்கியிருக்கும் வைகலானின் துணைவியை ஆற்றவும் வைகலான் இங்கிருப்பது அவசியம். எனவே வைகலான் மகன்களை தேடட்டும், நாம் படையை நடத்தி செல்வோம்.
குலத்தின் மூத்தவரான வாரியனின் சொல்லிற்கு மறு சொல் எழுவதில்லை. விவாதங்களின் தீர்வு சொல் அவர். ஆனால் வைகலான் முதன்முறையாக மறுத்து பேசினார். பறம்பை விட ஒரு குடி பெரிதல்ல. பிள்ளைகள் திரும்பி விடுவர். ஆனால் போரை தள்ளி போட இயலாது என்றார். போரை பற்றி கவலை இல்லை நமக்கு. எத்தனை ஆயிரம் வீரர்கள் பறம்பில் நுழைந்தாலும் போர் 3 பொழுதுகளுக்குள் முடிந்துவிடும் என்பது உனக்கு தெரியும். நீ மகன்களை தேடு என்று வாரியன் கூற மிகுந்த வற்புறுத்தலுக்கு பின்னர் வைகலான் சம்மதித்தார். வைகலானை சில வீரர்களுடன் கீழ்திசை நோக்கி அனுப்பி வைத்தனர். சேரனின் முழு படையும் வருவதை பொறுத்து கொற்றவையின் குருதியாட்டுச் சடங்கை நாளை இரவு நடத்துவதா அல்லது நாளை காலையே நடத்துவதா என்பதை இன்றிரவு முடிவு செய்வோம் என்றான் பாரி. போர் என்பது கொற்றவை எனும் பேரணங்கின் திருவிழா. பறம்பின் போர் தெய்வமான கொற்றவைக்கு விலங்குகளையும் பறவைகளையும் வெட்டி குருதி சோறு படைக்கும் விழா. பகைவரின் உடல்களை மலையாய் குவித்து விருந்து வைக்கிறேன் என்று வேண்டி பறம்பை வழிநடத்த கொற்றவையிடம் பணிவதே குருதியாட்டுச் சடங்கு. இருளில் நிகழ்த்தப்படும் உக்கிரமேறிய சடங்கு. பறம்பு திசை விரித்து மனம் குவித்து ஆயத்தமாக துவங்கியது.